புதுச்சேரியில் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸின் புதிய கிளையை முதலமைச்சர் ரங்கசாமி திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார்.
உலகின் சில்லறை நகை விற்பனையில் வேகமாக வளர்ந்து வரும் முன்னணி நிறுவனமும் இந்தியாவின் பல்வேறு துறைகளில் கால் பதித்து தனது வர்த்தகத்தை விரிவாக்கிக் கொண்டு வருவது மலபார் குழுமமாகும். இந்த குழுமத்தின் முன்னோடி நிறுவனமான மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் நிறுவனம் தனது புதிய ஷோரூமை இன்று புதுச்சேரியில் திறந்துள்ளது. இதன் திறப்பு விழாவில் முதலமைச்சர் ரங்கசாமி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மலபார் கோல்டு & டைமண்ட் ஷோரூமை திறந்து வைத்து முதல் விற்பனையை துவக்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தமிழ்நாடு மண்டல தலைவர் யாசர், மலபார் கோல்டு தமிழ்நாடு வடக்கு மண்டல தலைவர் அமீர் பாபு, மலபார் கோல்டு தமிழ்நாடு கிழக்கு மண்டல தலைவர் சுதீர் முகமது, மலபார் கோல்டு தமிழ்நாடு மண்டல வணிக தலைவர் சபீர் அலி, மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் புதுச்சேரி கிளை தலைவர் அமல்நாத் மற்றும் மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் மேலாண்மை உறுப்பினர்கள் மற்றும் கிளை ஊழியர்கள் உடனிருந்தனர். இந்த ஷோரூமில் அதிகமான இடவசதி மற்றும் பல்வேறு மாடல்களில் தங்கம், வைரம் மற்றும் வெள்ளி நகைகளின் தொகுப்புகள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. மலபார் கோல்டு & டைமண்ட்ஸ் தற்போது பதிமூன்று நாடுகளில் முன்னூற்று நாற்பதற்கும் மேற்பட்ட சில்லறை விற்பனை நிலையங்களுடன் உலகின் மிகப்பெரிய நகை விற்பனை நிறுவனமாக உருவெடுத்துள்ளது. தமிழ்நாட்டில் சென்னை, கோவை, மதுரை, நாகர்கோவில், திருநெல்வேலி, சேலம், ஈரோடு, தஞ்சாவூர், ராமநாதபுரம், தர்மபுரி, வேலூர், திருச்சி, கும்பகோணம், திருப்பூர், காரைக்குடி, மயிலாடுதுறை, புதுக்கோட்டை, மார்த்தாண்டம், புதுச்சேரி ஆகிய நகரங்களில் இருபத்தி ஆறு கிளைகளை கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
கிளையாகும்.
சரி வாங்க, எடுத்துட்டு போகலாம், எடுத்துக்கிட்டா.
நிகழ்ச்சியுடன் அழைக்கிறோம்.